பார்ப்பனர்களால் எந்தெந்த ஊரில் பறையர்களுக்கு பாதுகாப்பு இன்மையா நடந்திருக்கு? தோழர் திருமாவளவன் தெளிவுபடுத்தணும். நீங்க எந்த பிராமணியம் அப்படின்னு சொல்றீங்களோ, எந்த உங்களுக்கு பார்ப்பனர்னே யாருன்னு தெரியல, ஆனாலும் உங்க வழிக்கே வரேன். எந்த பார்ப்பனரால் பட்டியல் சமூக மக்களுக்கு இன்னல்கள் நடந்திருக்கு? எந்த பார்ப்பனர்களால் அவங்க பெண்களை திருமணம் செய்யும் பொழுது யார் கொலை செய்திருக்கிறார்கள்? எந்த பார்ப்பனர்கள் உங்களுக்கு எதிராக போராட்டம் செய்திருக்கிறார்கள்? எந்த பார்ப்பனர்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் அரசியல் வருவதை யார் தடுத்திருக்கிறார்கள்? உங்களுக்கு எதிராக யார் கண்டனம் தெரிவிக்கிறார்? எந்த பார்ப்பனர்களா இதெல்லாம் சொல்றாங்களா? இல்ல. அப்ப அவங்க மேல எதுக்கு ஒரு பொய்யான கட்டுக்கதையை எதுக்கு திணிக்கிறீங்கன்னு கேட்கற. இதே தோழர் திருமாவளவன் ஒரு முறை சொல்லியிருக்காரு, RSS காரர்கள் திருமணம் செய்யாமல் கூட பலமா ஒரே லட்சியத்தில் இருப்பாங்கன்னு சொன்னார். அப்போ திரு வாஜ்பாய் திருமணம் செய்யாமல் பிரதமர் ஆகின்ற பொழுது திமுக தலைவர் கருணாநிதியோட கூட்டணி வைக்கும் போது தோழர் திருமாவளவன் எந்த கட்சியில் கூட்டணி வைத்தார்? அப்பொழுது RSS Sangh பரிவார்களும் உள்ள வரலையா?